பாம்பு சைக்கிளை ஓட்ட தெரியாது.
என்ன சைக்கிள் ஓடி கொண்டு வரா? டீச்சர்லாம் ஒன்று தெரியல.
நீங்களும் சைக்கிளை ஓடிக்கொண்டு வர இல்ல.
ஓடி.
ஓடா.
வணக்கம் வணக்கம், இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன் கவிதை சொல்லும் கதையூடாக மீண்டும் ஓர் கவிதை. கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. கவிதை நான் நேசித்த உலகம். ஆக்கம் கனடாவில் இருந்து கவிஞர் திரேசா இந்திராணி. அன்னி மடியில் தவழ்ந்த இளஞ்சிட்டு அறிவு செல்வம் தேடி பள்ளிக்கூடம் வருகிறது. அன்னி மடியில் தவழ்ந்த இளஞ்சிட்டு அறிவு செல்வம் தேடி பள்ளிக்கூடம் வருகிறது. தோளில் பெரிய புத்தகப்பை, ஏதோ சாதனை செய்ய போவது போல் முகத்தில் ஒரு பெருமிதம். ஆசிரியரை கண்டதும் விரிந்த முல்லை மொட்டுக்கள் போல் கள்ளமற்ற சிரிப்பு மனதை கொள்ளை கொள்கிறது. தோளில் பெரிய புத்தகப்பை, ஏதோ சாதனை செய்ய போவது போல் முகத்தில் ஒரு பெருமிதம். ஆசிரியரை கண்டதும் விரிந்த முல்லை மொட்டுக்கள் போல் கள்ளமற்ற சிரிப்பு மனதை கொள்ளை கொள்கிறது. அம்மாவை பிரிய மனமின்றி அழுதவன் ஆசிரியரின் அன்பில் வந்து கண்ணீர் வற்றிவிட காந்தம் போல பின்தொடரும் அழகோ அழகு. அம்மாவை பிரிய மனமின்றி அழுதவன் ஆசிரியரின் அன்பில் வந்து கண்ணீர் வற்றிவிட காந்தம் போல் பின்தொடரும் அழகோ அழகு. விவரம் புரியாமல் செய்யும் சிறு தப்புக்களை தண்டனையின்றி திருத்தும் போது அந்த பிஞ்சு உள்ளம் பலமடைகிறது, பாசம் உருவாகிறது. பாடங்களை இசையோடு பாடி ஆடலும் அபிநயங்களும் ஆர்வத்தோடு காட்ட அங்கு நேரம் போவதும் தெரியாமல் போவது உண்டு. பாடசாலை மணிச்சத்தம் அதனை தடை போட பிரிய மனமின்றி பிரிவார்கள். விவரம் புரியாமல் செய்யும் சிறு தப்புக்களை தண்டனையின்றி திருத்தும் போது அந்த பிஞ்சு உள்ளம் பலமடைகிறது, பாசம் உருவாகிறது. பாடங்களை இசையோடு பாடி ஆடலும் அபிநயங்களும் ஆர்வத்தோடு காட்ட அங்கு நேரம் போவதும் தெரியாமல் போவது உண்டு. பாடசாலை மணிச்சத்தம் அதனை தடை போட பிரிய மனமின்றி பிரிவார்கள்.
என் உலகத்தை அழ அழகாக்கிய மலர் செடிகள் இன்று வாழ்க்கையின் தடைகளை எதிர்கொண்டு பெரும் விருட்சமாக தழைத்து நிற்கின்றார்கள். அவர்களை இம்முகநூலில் காணும் போது என் மனம் நிறைந்து விடுகிறது. என் நினைவுகள் நிரந்தரமான இடத்தை பிடித்த அந்த அழகிய நினைவுகள் மீண்டும் மலர்கின்றன. என் உலகத்தை அழகாக்கிய மலர் செடிகள் இன்று வாழ்க்கையின் தடைகளை எதிர்கொண்டு பெரும் விருட்சமாக தழைத்து நிற்கின்றார்கள். அவர்களை என் முகநூலில் காணும் போது என் மனம் நிறைந்து விடுகிறது. என் நினைவுகளில் நிரந்தரமான இடத்தை பிடித்த இந்த அழகிய நினைவுகள் மீண்டும் மலர்கின்றன. நன்றி சகோதரி கவிஞர் திரு திரேசா இந்திராணி அவர்களே. வாழ்த்துக்கள் கவிதைக்கு, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மீண்டும் எல்லோரையும் அடுத்த கவிதை ஊடாக உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற ஓர் சிறு நம்பிக்கையில் மீண்டும் பிரிகின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி. இது ஆர் மோகன்.
கண்கள் கலங்கிட கண்கள் கலங்கிட கால சக்கரம் திரும்பிடுதே. கைகள் கோர்த்திட கைகள் கோர்த்திட கல்லும் மண்ணும் உயிர் பெறுதே. கண்கள் கலங்கிட கண்கள் கலங்கிட கால சக்கரம் திரும்பிடுதே. கைகள் கோர்த்திட கைகள் கோர்த்திட கல்லும் மண்ணும் உயிர் பெறுதே. மரத்திலிருந்து உதிர்ந்த பூக்கள் மீண்டும் கிளைக்கு சென்றிடுதே. கடந்த காலத்தை திருப்பித் தந்து கடவுளை நட்பு வென்றிடுதே. மரத்திலிருந்து உதிர்ந்த பூக்கள் மீண்டும் கிளைக்கு சென்றிடுதே. கடந்த காலத்தை திருப்பித் தந்து கடவுளை நட்பு வென்றிடுதே. ஒன்றாய் சிரித்து அழுத இடத்தில் மறு ஜென்மம் எடுக்கிறோமே. தோற்றம் மாறலாம், தொலைவில் போகலாம், ஞாபக மேகம் கலையாதே. முகங்கள் மாறலாம், முகவரி மாறலாம், நட்பின் கற்பு என்றும் மாறாதே. படித்த நாட்கள் இங்கு பாத்திரமாக பிடித்த நாடகம் நடக்கிறது. வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பித்தான் வாழ வரங்கள் நமக்கு மட்டும் கிடைக்கிறது. அடத்தொப்புள் கொடியின் உறவெல்லாம் வெறும் பத்தே பத்து மாசம். நாம் தீயில் சேர்த்து வேகும் வரை இந்த கல்லூரி நம்முடன் பேசும். ஒன்றாய் சிரித்து அழுத இடத்தில் மறு ஜென்மம் எடுக்கிறோமே. வார்த்தை சங்கிலி அறுந்து போகலாம், விழியின் மொழிகள் மட்டும் மாறாதே. காற்றில் பேசி நாம் விதைத்த வார்த்தைகள் விருட்சமாகி நிற்கும் அழியாதே. வானம் தாண்டி எங்கும் பறந்திடும் போதும் வேர்கள் நமக்கு என்றும் இது வல்லவா. கடலை பிரிந்த நீர் கார்முகிலாகும், மீண்டும் மழையாய் தொடும் அல்லவா. நாம் கனவுகள் வளர்த்து திரிந்தோமே பல இரவும் பகலும் இங்கே. இரு கைகள் குவித்து கும்பிடுவோம், அட இதை விட கோவில் எங்கே. ஒன்றாய் சிரித்து அழுத இடத்தில் மறு ஜென்மம் எடுக்கிறோமே. கண்கள் கலங்கிட கண்கள் கலங்கிட கால சக்கரம் திரும்பிடுதே.